இனிய காலை வணக்கம் அக்கா. இப்படிக்கு விவசாயி ரகுபதி யூடியூபர். யூடியூபரா ரகுபதி நீங்க? காலை வணக்கம் ரகுபதி. டீ குடிச்சிட்டீங்களா ரகுபதி? தாங்கள் தங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க ரகுபதி. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீங்க விவசாயம் பண்றீங்களா? இப்போதுதான் எழுந்தேன் அக்கா. இப்போதான் எழுந்தீங்களா? சரி சரி ரகுபதி. இனிமேல் தான் டீ குடிக்கணும். ஆமாக்கா, நான் விவசாயி. ஆமாக்கா, நான் விவசாயி தான். நான் எனது குடும்பத்தில் அம்மா, அப்பா, ஆடுகள் மற்றும் இரு மாடுகள் அனைவரும் நலமே. அம்மா, அப்பா, நீங்க ஒருத்தங்களா? சரி சரி. ஆடு மாடு எல்லாரும் நலமா இருக்கீங்களா?
திராட்சை.
என்ன திராட்சையா? வேற
வாங்க.
இல்ல போதும். 14, 19, 25.
விவசாயிகளுக்கு ஆடு மாடு போன்ற கால்நடைகள் கூட குடும்பம் தானே அக்கா? ஆமா ஆமா ரகுபதி, உண்மைதான். ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு அது அவங்க வீட்டில் உள்ள ஒருத்தங்க மாதிரி தானே பழகுறாங்க. எல்லாருமே அப்படிதான், விவசாயிங்கன்னு கிடையாது. ஆடு மாடு வளர்த்தாலே அதை தன்னோட குடும்பத்தில் உள்ளவங்க மாதிரி தான் நினச்சிக்குவாங்க. அவங்களுக்கு ஏதாவதுன்னு ஒன்றா கஷ்டப்படுவாங்க. தாங்கள் எந்த ஊர் அக்கா? நாங்கள் செங்கல்பட்டுல இருக்கோம் ரகுபதி. இருக்கிற செங்கல்பட்டு, சொந்த ஊர் தூத்துக்குடி. நீங்க எந்த ஊர் ரகுபதி? ஓ, செங்கல்பட்டா? சூப்பர்.